This time, if Pakistan dare take any action, and Pakistan knows it, what we are going to do. That's all. And Pakistan knows it, what we are going to do.
வணக்கம். உண்மையில் இந்திய கடற்படையிடமிருந்து நூலிழையில் தப்பி உள்ளது பாகிஸ்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்காக, அதாவது சண்டை நிறுத்தத்திற்காக இந்தியாவை பாகிஸ்தான் அழைத்த அந்த விஷயத்தை அவர்கள் எக்காலமும் நினைவில் கொள்ள வேண்டும். காரணம், அந்த முடிவுதான் இன்று பாகிஸ்தான் என்ற நாடு பூமியில் இருக்க காரணமாகும். அந்த ஒரு முடிவுதான் பாகிஸ்தானை காப்பாற்றியுள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், இந்தியா கடுமையாக தாக்கத் தொடங்கிய போது திடீரென படுத்தே விட்டானையா என்பது போல் இந்தியாவை அழைத்து சண்டை நிறுத்தம் கோரியது பாகிஸ்தான். இந்திய ராணுவ பிரதிநிதிகளின் செய்தியாளர் சந்திப்பின் போது நீங்கள் கவனித்திருப்பீர்கள் ஒரு விஷயத்தை. நமது கடற்படை பிரதிநிதியாக வந்த வைஸ் அட்மிரல் என் பிரமோத் அவர்களின் வார்த்தைகளில் வலுவான ஒரு நம்பிக்கை இருந்தது, உறுதியான நிலைப்பாடு இருந்தது, அதோடு கோபமும் இருந்ததை நாம் கவனித்தோம். அதற்கு மேலாக அந்த பிரதிநிதிகளின் குழுவில் பாகிஸ்தானை பற்றி மிகவும் ஆக்ரோஷமாக பேசிய ஒருவர் என் பிரமோத் தான். அதை இந்திய கடற்படை என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். இந்திய கடற்படையின் அந்த தன்னம்பிக்கையும் பாகிஸ்தானை அப்படியே விழுங்கிவிடும் அளவுக்கான ஒரு கோபமும் உள்ளதை காண முடியும். அதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று, பாகிஸ்தானை பஸ்பமாக்கிவிடும் திறன் கொண்ட ஒரு இராணுவ பிரிவாகும் இந்திய கடற்படை. indian navy ஆசியாவில் மட்டுமல்ல, உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த கடற்படைகளில் ஒன்றாகும். இப்போது ஆயுத பலத்தின் விஷயத்தில் அமெரிக்காவுடனும் ரஷ்யாவுடனும் ஒப்பிட முடியும் நமது கடற்படையை. ஆனால் ஒரு போரில் ஆயுத பலம் மட்டுமே முக்கியமல்ல, நமது கைகளில் உள்ள ஆயுதங்களை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதும் மிகவும் முக்கியமாகும். ஆயுதம் மட்டும் கையில் இருப்பதால் பலனில்லை, போர் தந்திரம் மிகவும் முக்கியமாகும். இப்போது மேற்கொள்ளப்பட்டிருந்த நடவடிக்கையின் போதே பாரதத்தின் பெருமைக்குரிய பாதுகாப்பு படைகள் பாகிஸ்தானை எவ்வாறு முடக்கின என்பதை பார்த்தோம். அதுதான் போர் தந்திரமாகும். எதிரி அவனாகவே வந்து காலை பிடிக்கும்படி இரண்டு தினங்களுக்குள் செய்துவிட்டன நமது படைகள். ஆயுதங்கள் அதிகம் இருப்பது மட்டுமே ஒரு போரின் வெற்றியை தீர்மானிப்பதில்லை என்பதை இனியாவது உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். உள்ள ஆயுதங்களை எப்படி தந்திரமாக சரியான நேரத்தில் பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியமாகும். இங்கு நமது கடற்படை பிரதிநிதியின் ஆக்ரோஷமான பதிலுக்கு காரணம் அவரது படை தயாராக இருந்தது என்பதுதான். பாகிஸ்தானை சுட்டெரித்து சாம்பலாக்குவதற்கு தயாராக நின்று கொண்டிருந்தது இந்திய கடற்படை. ஒரே ஒரு உத்தரவு வார்த்தைக்காக காத்து கொண்டு முழு தயாரெடுப்பில் நின்றது கடற்படை. இந்திய கடற்படையின் பயிற்சி நிகழ்ச்சிகள், ஆயுதங்களின் சோதனைகள் எல்லாம் நாம் செய்திகளில் பார்த்தோம். அவர்கள் தயாராக இருந்தார்கள். இந்திய கடற்படை பலமுறை ட்வீட் செய்தது, பலமுறை பதிவுகளை இட்டது, நடவடிக்கைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று. ஒரு உத்தரவு வார்த்தை மட்டும் வெளிப்படுத்துங்கள், பாகிஸ்தானை பஸ்பமாக்கி விடுகிறோம் என்று தயாராக இருந்தார்கள் அவர்கள்.
சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்திய விமானப்படை பாகிஸ்தானை பந்தாடியது. பயங்கரமாக பாகிஸ்தானை அடித்து நொறுக்கிக் கொண்டிருந்தது விமானப்படை. தரைப்படை மறுபுறம் எல்லையில் பாகிஸ்தானின் ஷெல் தாக்குதல்களுக்கு ஒன்றுக்கு நூறு என்ற விதத்தில் பதிலடி கொடுத்து கொண்டிருந்தது. அதற்கு மேலாக சர்ஃபஸ் டு ஏர் மிசைல்கள் மற்றும் சர்ஃபஸ் டு சர்ஃபஸ் மிசைல்களை கொண்டு அங்கும் இங்கும் பயங்கரமான தாக்குதல்கள் நடந்து கொண்டிருந்தன. தரைப்படையும் விமானப்படையும் சுறுசுறுப்பாக மிக தீவிரமாக அடித்துக் கொண்டிருந்தன. அதே நேரத்தில் நமது கடற்படை பாகிஸ்தான் கடற்படையை கடல் அலையின் அசைவிற்கு கூட அசைய விடாமல் முடக்கி வைத்திருந்தது. நமது கடற்படை பிரதிநிதி சொன்னதை போல் பாகிஸ்தானின் கப்பல்கள் எல்லாம் துல்லியமாக இந்திய கடற்படையின் டார்கெட்டில் இருந்துள்ளன. ஒன்று கூட வெளியே வந்திருக்கவில்லை. மொத்தத்தில் பாகிஸ்தான் கடற்படை பயந்து பதுங்கிக் கொண்டிருந்தது. அப்படி அவர்களை பயமுறுத்தி நிறுத்தி வைத்திருந்தது இந்திய கடற்படை என்பதுதான் சரியாகும். கராச்சி துறைமுகம் உட்பட அடித்து தகர்ப்பதற்கு தயாராக கடற்படை நின்ற நிலையில் ஒரு தோட்டா கூட பயன்படுத்தும் வாய்ப்பு அவர்களுக்கு இருந்திருக்கவில்லை. காரணம், எதிரில் நிற்பவன் படுத்தே விட்டானையா கோலத்தில் இருக்கும்போது என்ன செய்வது? அவன் அசைந்தால் அல்லவா அடிப்பதற்கு. நின்று கொண்டிருக்கும் பாகிஸ்தான் கடற்படை கப்பலில் இருந்து என்ஜின் புகை சிறிதாக தெரிந்தாலும் நொறுக்கிவிட தயாராக இருந்ததே இந்திய கடற்படை. அதை கண்டதும் எதிரி அவனது மனதிலும் செயலிலும் சமாதான கொடியை பறக்கவிட்டு விட்டான். அதனால் நமது தரைப்படையும் விமானப்படையும் முன்னும் பின்னும் பாகிஸ்தானை அடித்து துவம்சம் செய்து கொண்டிருந்தும் கடற்படைக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கவில்லை. காரணம், கடற்படையின் தாக்குதல் நடக்க வேண்டிய தேவை இருந்திருக்கவில்லை. வீரவசனம் பேசி திரிந்த பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத நாடு நமது விமானப்படை மற்றும் தரைப்படையின் வார்ம் அப் லெவலிலேயே கவிழ்ந்து விட்டது. சொல்லப்போனால் நமது இராணுவமும் விமானப்படையும் அடிக்கவில்லை, அடிப்பதற்கு தொடக்கமாக வார்ம் அப் ஆவதற்கு தான் போதுமாக இருந்தது பாகிஸ்தான் கவிழும் நிலை. அவ்வளவுதான் அந்த நாட்டின் திறன். நமது விமானப்படையும் இராணுவமும் வார்ம் அப் ஆவதற்குள்ளேயே படுத்தே விட்டானையா கோலத்திற்கு மாறிவிட்டது பாகிஸ்தான். அப்படி இருக்க விமானப்படையும் இராணுவமும் அடித்திருந்தால் என்னவாகி இருக்கும்? அதோடு கடற்படையும் அடிக்க தொடங்கி இருந்தால் என்னவாகி இருக்கும் பாகிஸ்தானின் நிலைமை? கரும்புகை மட்டுமே காணப்பட்டிருக்கும் கழுதையை பண்டமாற்றி ஆயுதம் வாங்கியவர்களின் தேசத்தில். எனவே கடற்படையும் தலையிட்டிருந்தால் பின்னர் பாகிஸ்தான் இல்லை, கராச்சியும் இல்லை, அவர்களது நாட்டில் எதுவுமே இருந்திருக்க நிச்சயம் வாய்ப்பே இல்லை. காரணம், கராச்சியில் தான் அவர்களது எரிபொருள் டேங்குகள் எல்லாம் நிறைய இருக்கின்றன. அவற்றை முழுவதுமாக அடித்து தகர்த்தால் பாகிஸ்தான் முடிந்தது என்ற நிலைதான். ஒருவேளை நமது கடற்படையும் அவர்களை ஒரு தட்டு தட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்திருக்கவில்லை. அந்த ஒரு கோபம் அவர்களுக்கு உள்ளது. அந்த கோபத்தை தான் கடற்படை பிரதிநிதி அவ்வளவு ஆக்ரோஷமாக சொல்லியுள்ளார். இனி ஒரு விரல் இந்த நாட்டை நோக்கி அசைத்தால் தெரியும் என்ற ரீதியில் ஒரு பதில்தான் கடற்படையிடமிருந்து வெளிப்பட்டுள்ளது. அதாவது இனி ஒரு தவறு நீங்கள் செய்தால் முடித்து விடுவோம் என்ற ஒரு பயங்கரமான ஆக்ரோஷமான பதிலை கொடுத்துள்ளார் அவர். அதில்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நமது இராணுவத்தின் தன்னம்பிக்கை நிலை என்னவென்பதை. அரபிக்கடலில் பாகிஸ்தானின் ஒரு தூசு கூட இல்லாத விதத்தில் இந்திய கடற்படை முடக்கிவிட்டிருந்தது பாகிஸ்தான் கடற்படையை.
பாகிஸ்தான் கடற்படையிடம் உள்ள எட்டு நீர்மூழ்கி கப்பல்களில் ஆறு கப்பல்கள் பழுது பார்க்கும் நிலையில் உள்ளன. இரண்டு கப்பல்கள் மட்டுமே செயலில் உள்ளன. பாகிஸ்தானுக்கு சீனா கொடுத்த ஒன்றோ இரண்டோ போர்க்கப்பல்கள் உள்ளன. அது தவிர அவர்களது கையில் ஒன்றுமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்தியாவிடம் இரண்டு விமானவாகினி கப்பல்கள், இருபது வரை நீர்மூழ்கி கப்பல்கள் செயலில் உள்ளன. அதிலும் ஸ்டெல்த் திறன் கொண்டவை, அணு ஆயுதங்களை வகிக்கும் திறன் கொண்டவை, அணுசக்தி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவும் திறன் கொண்டவை உட்பட மிகவும் மேம்பட்டவையாகவும் அவற்றில் பெரும்பாலும். உலகில் நான்கோ ஐந்தோ நாடுகளுக்கு மட்டுமே நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து அணு பாலிஸ்டிக் மிசைல்களை ஏவும் திறன் உள்ளது. அதில் ஒரு நாடாகும் நமது பெருமைக்குரிய பாரத தேசம். எல்லாவற்றுக்கும் மேலாக கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் நமது நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து ஏவும் திறன் இந்தியாவிற்கு உள்ளது. இந்தியாவிடம் நாம் எப்போதும் சொல்லும் K fifteen, K four, K five, K six போன்ற கே வரிசை ஏவுகணைகள் உள்ளன. அக்னி வரிசை ஏவுகணைகளைப் போலவே இந்த ஏவுகணைகள் நமது கடற்படைக்கு அதன் கப்பலில் இருந்து அல்லது நீர்மூழ்கி கப்பலில் இருந்து அணு ஆயுதத்தை ஏவும் திறனை கொடுக்கின்றன. அதிலும் கே ஃபைவ் மற்றும் கே சிக்ஸ் போன்றவை கண்டம்தாவு பாலிஸ்டிக் மிசைல் வகையில் சேரக்கூடியவையாகும். அத்தகைய வலிமையான ஏவுகணைகளும் இராணுவ திறனும் ஆயுதங்களும் கொண்ட சக்தி வாய்ந்த ஒரு கடற்படை நமது இந்தியாவிடம் உள்ளது. போர்க்காலத்தில், போர்க்களத்தில், போர் தந்திரத்தில் இந்தியாவின் முப்படைகளும் ஒன்றுக்கொன்று சிறந்தவையாகும். இப்போது பாகிஸ்தானுடன் நடந்த சண்டையில் ஓரளவுக்கு செயல்பட்டது இந்திய விமானப்படை மட்டும்தான். நமது தரைப்படை முழுவதுமாக தலையிடவில்லை, கடற்படை களத்தில் இறங்கவே இல்லை. அதற்குள் பாகிஸ்தான் முடிந்துவிட்டது. இது நாம் ஒரு குடிமகன் என்ற நிலையில் நமக்கு தரும் ஒரு தன்னம்பிக்கையை பார்க்க வேண்டும். நமது இராணுவத்தின் மீதுள்ள முழு நம்பிக்கையுடன், நமது நாட்டை பற்றி பெருமையுடன் உலகத்தின் முன் தலை நிமிர்ந்து சொல்லலாம், உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு இராணுவம் நமக்கு உள்ளதென்று. மிகவும் சக்தி வாய்ந்த கடற்படை, விமானப்படை, தரைப்படை ஆகியவை இந்தியாவிற்கு உள்ளன என்று உலகின் முன் உரக்கச் சொல்லலாம். அவை நமது நாட்டை எந்த எதிரியிடமிருந்தும் பாதுகாக்கும் திறன் கொண்டவையாக உள்ளன என்று சொல்லலாம். இந்திய இராணுவம் will power, பலம், இராணுவ திறன், தந்திரோபாயங்கள், புத்திசாலித்தனம் போன்றவற்றை கொண்டுள்ளது. எனவே இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.